Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட பார்த்தீங்கன்னா சேர்க்கறதுக்காக சர்க்கரை வந்து எடுத்துருக்கேங்க. முக்கால் கப் அளவு சர்க்கரையை நல்லா பொடிச்சு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே மிக்ஸ் பண்ணுறதுக்காக ரெண்டு பழுத்த வாழைப்பழம் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து பூம்பழம் வந்து எடுத்திருக்கேங்க. நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த வாழைப்பழத்தை நம்ம வந்து மசிச்சு அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த வாழைப்பழம் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் சேர்க்கும்போது sweet பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதே சமயம் நமக்கு நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போ நல்லா மசிச்சாச்சு. இப்போ நம்ம பொடிச்சு வச்ச சர்க்கரையை வந்து ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துடலாம். ஒன்றரை கப் மைதா மாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கூட அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே இப்போ மசிச்சு வச்ச வாழைப்பழத்தையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நல்லா வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோடாப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா விட்டுறலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த sweet பார்த்திங்கன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக வந்து செஞ்சிடலாங்க. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போ மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். குழந்தைங்க வந்து ஸ்னாக்ஸ் கேட்டால் நம்ம வந்து குயிக்காக வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து நல்லா கலந்தாச்சு. மாவு பார்த்திங்கன்னா இட்லி மாவு பதத்தில் இருக்கணுங்க. அப்போ தான் sweet வந்து நல்லா பஞ்சு போல் நமக்கு வந்து இருக்கும். இப்போ இதை பணியாரக்கல்லை வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். கல்லில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்ச மாவை இந்த மாதிரி எடுத்து விட்டுறலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து sweet அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து எடுக்கும்போது கொஞ்சம் வந்து பிடிச்ச மாதிரி இருக்குங்க. எல்லா பரமும் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எடுக்கிறதுக்கு அழகாக வருது. பொறுமையாக ரெண்டு சைடு நல்லா திருப்பி விட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம இதில் வாழைப்பழம் தேங்காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த sweet பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு போல் இருக்குங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் வந்து எடுத்துட்றேன். நான் வந்து பணியாரக்கல்லை வந்து சுட்டு எடுத்துருக்கேங்க. நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு கூட நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களோட விருப்பம்தான். அதில் ஆயில் வந்து அதிகமாக இருக்குங்க. இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் இருந்தாவே போதும், நம்ம வந்து சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நல்ல சூப்பரான sweet வந்து ரெடி ஆயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.